கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட நிகழ்ச்சி மாவட்ட சுகாதார அலுவலர் பொற்கொடி வரவேற்புரையில் கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிபி ஆதித்ய செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக நலன் காக்கும் ஸ்டாலின் திட்ட மருத்துவ முகாம் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் துவங்கி வைத்து விழா பெயர் உரையாற்றி பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் பொது மருத்துவம், இருதய மருத்துவம், குழந்தைகள் நல மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், தோல் மருத்துவம் உட்பட 17 சிறப்பு மருத்துவர் சேவைகள் கலந்து கொண்டு சிகிச்சை அளித்தனர். இதில் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், விருத்தாச்சலம் நகரமன்ற தலைவர் சங்கவி முருகதாஸ், நகர்மன்ற துணைத் தலைவர் ராணி தண்டபாணி, வட்டார மருத்துவ அலுவலர் ராமநாதன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.